திருவள்ளூர் மாவட்டம் கடம்பத்தூர் ஒன்றியத்துக்குட்பட்ட பகுதியில் வசித்து வரக்கூடிய 350க்கு மேற்பட்ட பழங்குடி இருளர் இன மக்களுக்கு திருவள்ளூர் மேற்கு மாவட்டம் துணை மாவட்ட செயலாளர் டாக்டர் குமரன் அவர்கள் இன்று மதிய உணவு வழங்கினார். திருவள்ளூர் மாவட்டத்தில் இன்று பென்சன் புயல் காரணமாக தொடர்ந்து மழை பெய்து கொண்டு வருகிறது. இந்நிலையில் வேலைக்கு செல்லாமல் மக்கள் முடங்கிய நிலையில் வீட்டில் இருந்தன. இருளர் இன மக்கள் கடுமையாக புயல் காரணமாக சூறைக்காற்றுடன் பாதிக்கப்பட்டு தங்களுடைய வீட்டில் முடங்கி கிடந்தன. அவர்கள் இருக்கக்கூடிய இடத்திற்கு கடந்து வந்து அவர்களுக்கு மதிய உணவு வழங்கிய திருவள்ளூர் மேற்கு மாவட்டம் துணை மாவட்ட செயலாளர் மருத்துவர் VCR Kumaran அவர்கள் உணவு வழங்கினார். கடம்பத்தூர் ஒன்றியத்துக்குட்பட்ட வெண்முன்னூர் மக்கள் தங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொண்டனர். இருளர் மக்களுக்காக உழைத்துக் கொண்டிருக்கும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கும் துணை முதலமைச்சர் அவர்களுக்கும் மற்றும் அமைச்சர், சட்டமன்ற உறுப்பினர் மற்றும் மாவட்ட செயலாளர், ஒன்றியக்குழு பெருந்தலைவர், துணைத் தலைவர் அவர்களுக்கும் திருவள்ளூர் மாவட்ட இருளர் முன்னேற்ற சார்பாக மனமார்ந்த நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டனர். தொடர்ந்து தமிழ்நாடு முதலமைச்சர் பல்லாண்டு காலம் வாழ்க வேண்டும் என அவர்கள் தெரிவித்துக் கொண்டனர்.